புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையத்தின் சார்பாக மறுமணத்திற்குண்டான வரனை அறிமுகப்படுத்துகின்றோம். இவர் சேலம் மாவட்டத்தைச் சார்ந்தவர். 25ஆம் தேதி 12வது மாதம் 1997வது வருடம் பிறந்திருக்கிறார். வயது 27. இவர் கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம். இவர் முறைப்படி விவாகரத்து பெற்றவர். இவர் மாதம் ரூபாய் 40,000 வரை சம்பளமாக வாங்கி கொண்டிருக்கிறார். இவருக்கு நிரந்தரமாக வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய அல்லது ஐடி கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கிற நாயுடு இனம் சார்ந்த மணமகன் தேவை என்கிறார். இவருக்கேற்ற மணமகன் விரைவில் அமைந்து இவரது திருமணம் நடைபெற புவிவாழ் கவரா நாயுடு வாழ்த்துகிறது. எங்களிடம் நாயுடு இனத்தவருக்கு பதிவு கட்டணம் இல்லை, புரோக்கர் தரகர் கமிஷன் இல்லை. அதே போல் ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. பெண்கள் உங்களது ஜாதகங்களை ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை 944 32 56 185 என்ற எங்களது அலுவலக வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி இலவசமாக உங்கள் மணமகனை தேர்வு செய்து கொள்ளலாம். பெண்களுக்கு, நாயுடு பெண்களுக்கு எவ்விதமான கட்டணமும் இல்லை.